Welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து அயோத்தியில் ராமர் சிலை வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதனால் இந்த நல்ல நாளில் நான் வந்து அதிகாலையிலே எழுந்திரிச்ச பிரம்ம முகூர்த்தத்தில் அவரை அங்கெல்லாம் என்ன அவருக்கு பூஜை வழிபாடுகள்லாம் செய்வாங்களோ, நம்ம அங்கே போக முடியாட்டிலும் நம்மளுடைய வீட்டில் ராமபிரான், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர் அண்ட் ஆஞ்சநேயர் அவங்கள நினச்சி நம்மளுடைய வீட்டில் வந்து காலையிலே எந்திரிச்சு அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சு அவங்கள நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறதுக்காக வழிபாடெல்லாம் செஞ்சேன். அதோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி 12 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராமருடைய சிலை வந்து அயோத்தியில் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அந்த டயத்தில் நாமளும் நம்மளுடைய வீட்டில் ராமரை நினச்சி அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும். எப்போதுமே வந்து ராமரை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. ஓம் ஸ்ரீராம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி நாமளும் வந்து அந்த ஸ்ரீராமரை மனதார நம்ம நினச்சி நம்மளுடைய வீட்டில் பூஜை செய்யுங்க. அயோத்தி ராமர் சிலையில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு சின்ன அப்படியே ஒரு டாபிக் அப்படியே நம்ம பேச ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி 12 மணிக்கு ராமர் சிலை திறக்கிறப்போ நம்மளுடைய டிவியில் காலையில் 10 மணிலேருந்தே எல்லா விதமான சிறப்புகள் அங்கே என்னென்னலாம் நடக்குதோ அதை வந்து நேரடி ஒளிபரப்பு பண்ணுவாங்க. நம்மளுடைய வீட்டிலேருந்தே நம்ம வந்து பார்க்கலாம். அவருடைய ஆசையும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நாமளும் வேண்டிக்கலாம். அயோத்தியில் ஆகச்சிறந்த கலை வேலைப்பாடுகளுடன் குழந்தை ராமர் சிலை வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது கர்நாடகாவில் வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு பாறை. அயோத்தியில் அந்த பாறை தான் இன்றைக்கி வந்து அயோத்தி கருவறைக்குள்ளே நுழைய போகுது. அதோட பின்னணியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். என்னென்னலாம் வந்து அந்த சிலைகளில் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் கொடுக்குற இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதை நீங்கள் வந்து டிவியில் பார்க்குறப்போ அதெல்லாம் கவனிங்க, இருக்குதா என்னென்னு. 5 வயது பாலகனாக ராமரை நினைவு கூறும் வகையில் மைசூரு, பெங்களூரு, ராஜஸ்தான் என பல்வேறு இடங்களில் சிலைகள் வந்து உருவாக்கப்பட்டன. இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மைசூருவில் 10 டன் எடை பாறையிலிருந்து உருவான சிலைதான் அயோத்தி கோயிலின் கருவறையை அடைய போகுது. புகழ்பெற்ற கலைஞரான வாசுதேயா தேயோ காமத்தின் ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு குழந்தை ராமர் சிலை வந்து செதுக்கப்பட்டது. உற்று நோக்கினால் சிலையின் மேற்புற வளைவில் கிருஷ்ணரின் 10 அவதாரங்களும் புலப்படும். அதை வந்து சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கிரீடம் மாதிரி வச்சுருப்பாங்க. ராமர் சிலைக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா யூ வடிவில் வச்சுருப்பாங்க. அதில் வந்து 10 அவதாரங்கள், கிருஷ்ணருடைய 10 அவதாரங்கள் வந்து அதில் வந்து குட்டி குட்டியாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் வந்து பாருங்கள். சிலையின் வலது பக்கத்தில் வந்து ஹனுமானும் இடது பக்கத்தில் வந்து விஷ்ணுவின் வாகனமான கருடனும் வந்து அமைக்கப்பட்டிருக்குது.
ஸ்வஸ்திக் மற்றும் ஓம் அடையாளம், கதாயுதம், சக்கரம், சங்கு உள்ளிட்ட பல்வேறு அடையாளங்களும் உள்ளன. இடது கையில் பார்த்தீங்க அப்படின்னா வில் அம்பு தாங்கி வலது கரத்தால் ஆசீர்வதித்தபடி தாமரை பீடத்தில் காட்சியளிக்கிறார் குழந்தை ராமர். அழகாக கீழே வந்து தாமரை மாதிரி உருவாக்கி அதில் வந்து அந்த குழந்தை ராமர் வந்து அப்படியே நின்றுட்டு ஆசீர்வதிப்பார். அதையும் கவனிங்க. இதெல்லாமே அந்த சிலைகளுடைய தனிச்சிறப்பு. அதனால் இன்றைக்கி நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் கவனித்து பாருங்கள். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த ராமருடைய சிலையில் இருக்கும். ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு சிலையை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. பல கஷ்டங்களுக்கு அப்புறம் அயோத்தியில் ராமர் சிலை வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் அவ்வளோ சக்தி இருக்குது. நம்மளுடைய பிரதமர் மோடிக்கு எல்லாருமே மனசார வந்து நன்றி சொல்லுவோம். நல்ல ஒரு ஆட்சியில் நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படிங்கிறப்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ராமருடைய அருளும் அனுகிரகமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி அதிகாலையிலே 4:30 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு நாம் ராமரை நம்மளுடைய வீட்டில் அவரை வரவேற்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக 4:30 மணிக்கே எந்திரிச்சு ஏற்கனவே இருந்த வாசலில் போட்டிருந்த கோலம் மொழுகி விட்டது எல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிக்கு வச்சு நீட்டாக தொடச்சி விட்டுட்டு போய் நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அழகாக வந்து மொழுகி விட்டுட்டேன். மொழுகி விட்டுட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து ராமரை வந்து அவர் வந்து தாமரை பீடத்தில் நிற்கிறதுனால இன்றைக்கி தாமரை தான் ரெண்டு பக்கமும் போட்டிருந்தேன். போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி கொஞ்சம் அப்படியே மொழுகி விட்டுட்டு கோலம் போட ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி. அவரை நினச்சிட்டு அவருடைய பாட்டை வந்து கேட்டுட்டு அவருடைய சுப்பிரபாதத்தை அப்படியே கேட்டுட்டு அவருடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே நானும் மனசார இந்த வேலைகளெல்லாம் அதிகாலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அயோத்தியில் ராமர் கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனையோ தடங்களுக்கு பின்னாடி, எத்தனையோ ஒரு போராட்டத்துக்கு பின்னாடி இன்றைக்கி அந்த ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 1500வது வருஷத்துலேருந்து 2024வது வருஷம் வரைக்கும் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளோ ஒரு தாக்குதல்கள் என்னென்னமோ இருந்தது இல்லையா? எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படியெல்லாம் இருந்து அத்தனை தடைகளையும் நீக்கி அதெல்லாம் தாண்டி இந்த 2024வது வருஷத்தில் அயோத்தியில் ராமர் வந்து அழகாக சூப்பராக ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவிலில் வந்து இன்றைக்கி போய் இருக்க போகிறாரு. கண்டிப்பாக இந்த 2024வது வருஷத்தில் இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் நாம் இதை பார்க்க கொடுத்து வச்சிருக்குது அப்படிங்கிறது நாம் செஞ்ச புண்ணியந்தான். கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் சாமி கும்பிடும்போது, பூஜை பண்ணும்போது மதியம் 12 மணிக்கு அவருக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க இல்லையா, கும்பாபிஷேகம். அப்போது நம்ம வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு நாளாவது அந்த அயோத்தியை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு. நான் அப்படி தான் இன்றைக்கி வேண்டிக்க போகிறேன். அவ்வளோ ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த ராமர் கோவில் உருவான கதையே பார்த்தீங்க அப்படின்னா. அதை தாண்டி இன்றைக்கி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சகாப்தங்க. உண்மையாலுமே வந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சகாப்தம் தான் சொல்லணும். இத்தனை வருஷ காலத்தெல்லாம் கடந்து வந்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக நிற்க போகுது அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லையா? சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டேன். போட்டு அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டாச்சு. அயோத்தியில் வாழும் ஸ்ரீராமரே அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து நான் இந்த வேலைகள்லாம் செஞ்சேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு அந்த துதியை வந்து அப்படியே மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே வந்து அதை சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெரிய உற்சாகம் கிடைக்குதுங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லும்போதே அவ்வளோ பெரிய உற்சாகம் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி. அதிகாலையில் எந்திரிச்சு ராமரை கேட்டுட்டு ராமருடைய சுப்பிரபாதத்தையும் இன்னொரு மொபைலில் கேட்டுகிட்டே வந்து நாம் வந்து அந்த சுப்பிரபாதத்தை கேட்டுகிட்டே இருந்தாலும் நம்மளுடைய வாயில் ஓம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைகள்லாம் செய்கிறப்போ ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சுட்டேன். துளசி மாடத்தில் உள்ள அந்த பழைய பூக்கள்லாம் எடுத்துகிட்டு துளசி மாடத்துக்கும் தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலுக்கெல்லாம் அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சாச்சுல்ல. இப்போ அப்படியே ரெண்டு பக்கமும் நிலைவாசலுக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு முன்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய யானைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பூ வச்சு விட்டுட்டு அப்படியே உதிரி பூக்களையும் அழகாக வந்து போட்டு விட்டேன். இந்த புண்ணிய பூமியில் இன்னும் பிரம்மாண்டமான வேலைகள்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு நாமளும் வேண்டிக்குவோம். கண்டிப்பாக அது நடக்கும். நடக்கணுங்கிறதுக்கு வேண்டியே நாமளும் இன்னையிலேருந்தே நம்ம அந்த பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்லி அவங்கள வேண்டி இன்றைக்கி வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றியிருந்தேன். அதாவது பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி இன்றைக்கி நான் வந்து அதிகாலையிலே வழிபாடு செஞ்சேன்.
இப்போ ஒரு தட்டம் எடுத்து அதில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். 5 அகல் விளக்கு எடுத்திருந்தேன். எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி எல்லா தீபத்துலேயும் ரெண்டு ரெண்டு திரி போட்டிருக்கிறேன். அதே போல் 2 பக்கமும் ஏற்றுறதுக்காக லக்ஷ்மி அண்டு விநாயகர் பெருமான் இருப்பாங்க. அந்த தீபம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 தீபமும் எடுத்து வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பூவெல்லாம் வச்சு அழகாக வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ 2 பக்கமும் தீபம் எடுத்துக்கொண்டே வச்சுட்டு அந்த தீபத்துக்கும் பூ வச்சு விட்டுக்கிறேன். அதே போல் ராமர் பாதம் வந்து வரைஞ்சி விட்டுருந்தேன். ராமரை நினச்சி நம்ம வீட்டுக்குள்ளே ராமர் வரணும் அப்படின்னு நம்ம மனதார வந்து நினச்சிக்கிட்டு ராமர் பாதம் வரைஞ்சி அதிலே வந்து பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு இப்போ நான் வந்து தீபம் ஏற்றிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு தீபம் ஏற்றும் போது ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த தீபத்திலேருந்து அந்த பூ வந்து விழுந்தது. அது ஒரு ரொம்ப மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுங்க. எப்படின்னா அந்த ராமரே வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நான் மனசார நினச்சிக்கிட்டேன். நான் பூ வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும். நான் எல்லாம் இந்த அலங்காரமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போகிற வரைக்கும் அந்த பூ இருந்தது. நான் போய் தீபம் ஏற்றையில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தீபம் ஏற்றும் போது அந்த பூ வந்து கீழே விழுந்தது. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து இந்த பஞ்சதீப விளக்கை வந்து நான் ஏற்றினேன். பிரம்ம முகூர்த்த தீபத்தை ஏற்றி வடக்கு பார்த்து ஏற்றி இருக்கிறேன். வெளியிலே வந்து அழகாக அந்த கோலத்துக்கு நடுவுலே வந்து அந்த தீபத்தை நான் வந்து ஏற்றிட்டேன். ஏன் அப்படின்னா வெளியில் பெரும்பாலும் நம்ம வந்து இந்த தீபம் ஏற்றுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றுறது வந்து வெளியில் நம்ம ஏற்றி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு போய் பூஜை ரூமில் வைக்கலாம். சில பேர் பார்த்திங்க அப்படின்னா பூஜை ரூம்லேயே ஏற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க. நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு தான் நன்றி சொல்கிறோம். எல்லா பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்கிறதுனால நம்ம வெளியில் வச்சு தீபம் ஏற்றி அவங்களுக்கு வரவேற்று அந்த தீபத்தாலே வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு ஆரத்தியெல்லாம் காட்டலாம். காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் பூஜை ரூமுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து நல்லா சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விட்டுட்டேன். அப்படியே வந்து ராமருடைய துதி வந்து அப்படியே பாடிட்டே இருக்குது. அதை கேட்டுக்கிட்டே மொபைல் பாருங்கள் முன்னாடியே வச்சுருக்கேன். கேட்டுகிட்டே அப்படியே வந்து இந்த பூஜைகள்லாம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ராமரே வீட்டுக்கு வந்தது மாதிரி நானே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து பூஜைகள்லாம் செஞ்சேன்.
இன்றைக்கி நான் அதிகாலையிலே வந்து ராமரை நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறதுக்காக பிரம்ம முகூர்த்தத்திலே இந்த பூஜைகள் நான் செஞ்சுட்டேன். இதை பற்றி நான் நைட்டே வந்து லைவ் போட்டிருந்தேன். முன்கூட்டியே நேற்று உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்க முடியல. ஆனால் லைவ் போட்டு நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், பாருங்கள். அந்த லைவ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு என்னென்னலாம் செய்யணுங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலையில் பண்ணிட்டேன். ராமரை வேண்டி நான் வந்து செஞ்சுருக்கிறேன். இந்த பூஜை செய்ய முடியாதவங்க மதியம் 12 மணிக்கு இன்றைக்கி வந்து ராமருக்கு வந்து கும்பாபிஷேகம் அயோத்தியில் நடக்குது. அவங்கள நினச்சிட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதிட்டு அந்த இடத்துல வந்து பூவெல்லாம் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பக்கத்தில் வந்து பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில் அங்கெல்லாம் போனீங்க அப்படின்னாவே வந்து ராமருடைய சிலை இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அயோத்திக்கு நம்ம போக முடியாது, இங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் நம்ம வந்து வழிபாடு செஞ்சு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். முடிஞ்சால் அதையும் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம்.